வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு தொண்டாற்றி இன்பம் காண்போம். தொண்டு என்றால் என்ன? பிறர் துன்பம் துடைப்பதற்கே தன் வாழ்நாளை பேரறிவோடு அர்ப்பணித்தலே தொண்டு ஆகும். நம் அருட்தந்தை மனிதருக்கு பிற உயிர்களுக்கு ஆற்றும் தொண்டு என்பது இறைவனுக்கே ஆற்றும் தொண்டு என கூறியுள்ளார். மனிதனென்ற உருவினிலே மாக்களுண்டு மக்களுண்டு, மனமறிந்த தேவருண்டு, மதிநிலைத்த மனிதருண்டு. மனமறிந்து மன ஈதமாய் மாக்களுக்கும் மக்களுக்கும் மனம் உவந்து தொண்டாற்றும் மாமுனிவோன் குரு மனிதன் ஆவான். முழு மனிதன் அவனே ஆவான். மனித குலத்தில் பிறந்துவிட்ட நாம் நம்மை உருவாக்கி காத்து வளர்த்து வரும் சமுதாயத்திற்கு நன்மை செய்வது நமது கடமை ஆகும். சமுதாயத்தில் அமைந்துள்ள நன்மைகளை எல்லாம் அனுபவித்து இன்பமும் முன்னேற்றமும் பெறும் நாம் சமுதாயத்தின் நலம் காத்து நாமும் நலம் பெறுதலே சிறந்த செயலாகும். அதுவே தொண்டின் மேன்மை ஆகும். மனித வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் பெறுவதற்கு சிறந்த மார்க்கம் தொண்டு ஒன்றே. மனவளக்கலை அன்பர்களாகிய நாம் ஆன்மீகத் துறைக்குள் வந்துவிட்டோம். அகத்தவத்தால் அறிவு முழுமை பெற்றுவிட்டது. அகத்தாய்வு மற்றும் மௌனம் தத்துவ விளக்கங்களால் இயற்கையை பற்றிய முழு விளக்கமும் வாழ்வின் வளம் நெறிமுறைகள் பற்றிய அனுபவமான அறிவும் நமக்கு கிடைத்துவிட்டன. இப்பொழுது நாம் வாழ்நாள் முழுவதும் ஆற்றவுள்ள கடமை என்ன? தன்னை உருவாக்கி வாழ வைத்த சமுதாயத்திற்கு உடல் ஆற்றலையும் அறிவின் விளக்கங்களையும் அர்ப்பணித்து சமூகத் தொண்டு ஆற்ற வேண்டும். பழம் பழுத்துவிட்ட பின் மரத்திலிருந்து விடுபட்டு வேறுபடுவதைப் போல நாம் நமது குடும்பம், பொருளுடைமை என்ற இரண்டு சிற்றெல்லைகளுக்குள் பற்றுக்களை வைத்து கொண்டிருக்கும் நாம், மனிதனாகிய நாம் இயற்கை உலகம் என்ற விரிந்த பற்றோடு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். தன்னலம் மட்டும் பேணி காக்கும் செயல்களுக்கு பதிலாக விரிந்த மனத்தோடு உலக மக்கள் அனைவருக்கும் நம்மை உரிமையாக்கி நமது அறிவின் சிறந்த முழுமை பேற்றின் விளக்கங்களை மக்களுக்கு போதிக்கும் சமுதாயத் தொண்டினை செய்ய நாம் முன்வர வேண்டும். நாம் 5 துறைகளில் தொண்டாற்றி இன்பம் காணலாம் என நமது அருட்தந்தை கூறியுள்ளார். அவை பொருள்துறை, ஆட்சித்துறை, ஆன்மீகத்துறை, சுகாதாரத்துறை மற்றும் விஞ்ஞானத்துறை ஆகியவை ஆகும்.
பொருளும் அருளும் ஆட்சியும் மனிதனை காக்கும் அரண்கள் ஆகும். பொருள் துறைக்கும் அருள் துறைக்கும் ஆட்சித்துறைக்கும் ஒரு மனிதன் ஆற்றும் தொண்டு அவை சிறப்புற்று ஓங்கி தனி மனிதன் எடுக்கும் முயற்சியும் செயலும் கோடான கோடி மக்களுக்கு நீண்ட காலத்திற்கு வாழ்வில் வளம் தரும் ஊற்றாக அமையும். தொண்டின் முதல் படியாக நாம் தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று உயர்நிலைக்கு வந்துவிட்ட நாம் நம் பயிற்சி முறைகளை, தவ முறைகளை, காயக்கல்ப கலையினை பிறருக்கு கற்பிப்பதன் மூலம் பிறரின் உடல் நலம், மன வளம், நட்பு நலம், உயிர் வளம் ஆகியவை ஓங்கச் செய்யும் தொண்டினை மனமுவந்து செய்யலாம். இந்த தொண்டினை குடும்பம் என்ற வரையறைக்குள் நாம் செய்யும்போது குடும்ப நலன் மேம்படுகிறது, குடும்ப அமைதி காக்கப்படுகிறது. இது இல்லறத் தொண்டு ஆகும். இதே தொண்டு நம் உலக சமுதாய சேவா சங்கம் மூலமாக, மனவளக்கலை மன்றங்கள் மூலமாக சமுதாய அளவில் விரியும் போது அது சமுதாய தொண்டு ஆகிறது. நாம் தொண்டாற்றும் போது அத்தொண்டிற்கு நாம் மேற்கொள்ளும் செயல்கள் மூலம் குடும்ப கடமைகளுக்கு ஊறு ஏற்படாத அளவில் தொண்டு புரிய வேண்டும். தான் குடும்பம், சுற்றம், ஊரார், உலகோர்க்கு ஆற்றும் கடமை முறையே முக்கியம். கெடாமல் பார் ஒன்றினால் மற்றொன்று என்கிறார் மகரிஷி அவர்கள். ஊருக்கு தொண்டு செய்கிறேன் என்று குடும்பத்தை கவனிக்காமல் இருப்பது மாபெரும் தவறாகும். நம் அன்பு தந்தை மகரிஷி தாயினும் சாலப் பரிந்தவர். தொண்டாற்றுகிறேன் பேர்வழி என்று நம் உடல் நலனை கவனித்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. நமது உடல் நலனில் அக்கறை தேவை என்கிறார். உடல் சமுதாயத்தின் சொத்து, அதனை சீரழிப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. மேலும் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ஆகவே சமுதாய நலத் தொண்டாற்ற வருபவர்கள் உடல் நலனில் மிகுந்த அக்கறை கொள்ள வேண்டும். ஞானாசிரியர் என்பவர் நாள் தவறாது உடற்பயிற்சி, காயகல்பம், தவம், தற்சோதனை செய்பவராக இருத்தல் வேண்டும் என்பது அவரின் கட்டளை ஆகும். நம் மன்றங்களுக்கு வருபவர்கள் அறிவு நிலையில் பல படிகளில் உள்ளனர். தொண்டு செய்ய வந்துள்ள நாம் அவர்களின் மனம், பண்பு, அறிவு, நோக்கம் இவற்றை அறிந்து தியாகம், விட்டு கொடுத்தல், பொறுமை, அன்பு, கருணை இவற்றை இயல்பாக்கி தொண்டாற்ற வேண்டும். தொண்டுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்பவர்கள் பதவிக்கோ பணத்துக்கோ புகழுக்கோ ஆசைப்படக்கூடாது. தொண்டுக்கு வருபவர்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு இருத்தல் அவசியம். சமுதாய தொண்டுக்கு வருபவர்கள் மன தூய்மை, வினை தூய்மை உடையவர்களாகவும் கூர்ந்த அறிவுத்திறன் பெற்றவர்களாகவும் இருக்க வேண்டும். நாம் கற்றுள்ள உடற்பயிற்சி, காயகல்ப பயிற்சி இவற்றில் தெளிந்த அறிவு இருக்க வேண்டும். கற்றுத்தருவதில் பொறுமையும் அன்பும் வேண்டும்.
வேதாத்திரிய தத்துவத்தில் தெளிவு வேண்டும், தெளிந்த அறிவு வேண்டும். மனவளக்கலை என்பதற்கு விளக்கமாக மகரிஷி அவர்கள் கூறியுள்ளவற்றை காண்போம். உலக சமுதாய சூழ்நிலையில் விரிந்த கண்ணோட்டத்தோடு மக்களுக்கு தொண்டு முறையில் ஆன்மீக அறிவை ஊக்குவிக்கவும், அதனை தடுத்து கொண்டிருக்கும் கற்பனை நிலைகளையும் துன்பங்கள் சிக்கல்கள் போன்றவற்றையும் குறைப்பதற்காக திட்டமிட்டு தொடங்கப்பட்ட நிறுவனமே உலக சமுதாய சேவா சங்கம். அதன் செயல் வழியே மனவளக்கலை ஆகும். மனிதனை மனிதனாக வாழ ஏற்ற ஒரு சாதனை வழியே மனவளக்கலை ஆகும். கோடான கோடி மக்களுக்கு நீண்ட காலத்திற்கு வாழ்வில் வளம் தரும் ஊற்றே மனவளக்கலை ஆகும். பாமர மக்களின் தத்துவ ஞானி அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் அருட்தொண்டு காலத்தை வென்று நிலைத்து நிற்பது ஆகும். உயர்ந்தோர்கள் ஒன்றுபட்டு தாழ்ந்தோர் தம்மை உயர்த்துவதே தொண்டு நிலையங்களின் நோக்கம் ஆகும். அத்தகையதொரு தொண்டு நிலையமான உலக சமுதாய சேவா சங்கத்துடன் இணைந்து தொண்டாற்ற நமக்கு கிடைத்துள்ள இப்பெரிய வாய்ப்பினை எண்ணி நாம் பெருமிதம் கொள்வோம். The holistic art of mind enrichment contains exercises and service for self-development as well as development of others. தான் உயரவும் பிறரை உயர்த்தவும் ஏற்ற பயிற்சியும் தொண்டும் மனவளக்கலையில் உள்ளது என்ற மகரிஷி அவர்களின் நற்சிந்தனைப்படி மனவளக்கலையினை மக்களுக்கு கொண்டு செல்லும் தொண்டினை மனமகிழ்வோடு செய்து வருவோம். தூய வித்தாம் அமைதியை தூவி உலகோர் துன்பமொழித்து இன்பமுறத் தொண்டாற்றி மகிழ்வோம் நாம். உற்ற செல்வம், உடல் உழைப்பு, அறிவு கொண்டு உலகுக்கு உதவி அருள் தொண்டாற்றி மகிழ்வோம் வாரீர். காலத்தை வென்ற நம் குருவழி நடப்போம். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் மகிழ்வோம், இன்பம் காண்போம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.